ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் எல்லாருமே நல்லாயிருக்கோம். இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து ஒரு ஸ்பெஷலான வீடியோ தான். நம்ம வீட்டுக்கு கெஸ்ட்டு வர்றாங்க. யார் அப்படின்னா ராம் யோகா சிஸ்டர் அவங்க தான் வர்றாங்க. நான் ரொம்ப நாளாக வந்து இன்வைட் பண்ணிக்கிட்டே இருந்தேன். அவங்க வந்து இந்த சைடு எந்த வேலையுமே இல்லை, அதனால வர முடியாமல் இருந்தது. பட் இன்றைக்கி அவங்க கண்டிப்பாக வரேன்னு சொல்லியிருக்காங்க. அவங்களுக்காகவே ஸ்பெஷலாக லன்ச் எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருக்கேன். என்னென்ன செஞ்சுருக்கேன் அப்படின்றத வாங்க பார்க்கலாம். இப்போது சமையலுக்கு எல்லாமே ரெடி ஆயாச்சு. ஃபஸ்ட்டு என்னென்னு பார்த்தீங்கன்னா தால்சா ரெடி பண்ணிட்டேன். தால்சா வந்து நல்லா கொதிச்சிட்ருக்கு, இன்னும் கொஞ்சம் நேரம் ஆகட்டும். அடுத்து முட்டை வச்சு ரெடி பண்ணி வச்சுட்டேன். நெக்ஸ்ட்டு சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்க்கு சிக்கன் நல்லாவே வந்து பரட்டி வச்சுருக்கேன். அதாவது சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் பொடியில் நல்லாவே வந்து பரட்டி வச்சாச்சு. அடுத்து சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் பொரிக்கணும். இது பிரியாணி கத்திரிக்காய் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். தயிர் வெங்காயத்துக்கு தயிர் வெங்காயத்துக்கு வந்து இன்னும் மிக்ஸ் பண்ணலை, தயிர் ஊற்றி வச்சுருக்கேன். முட்டை, அப்புறம் சிக்கன் தால்சா எல்லாமே ரெடி. இப்போ சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் பொரிச்சிடலாம். இப்போ அவங்களுக்காக ஒரு சின்ன கிஃப்ட் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன் யோகாக்காக. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த சாரீ தான். இந்த சாரீ மடப்புரம் கோவிலில் ஏலத்தில் வாங்கின சாரீ. எப்பயுமே ஏலத்தில் வாங்கும்போது நூல் சேலை இல்லை பழைய மாடல் பட்டு சாரீ தான் நான் வாங்கியிருக்கேன். இந்த தடவை தான் இந்த மாதிரி கொஞ்சம் மாடலான மாடலான சாரீ கொஞ்சம் கிடச்சிச்சு எனக்கு. இந்த சாரீ ரொம்ப நல்லா இருந்தது. Ramar green with peacock blue வரும். இந்த சாரீ தான் உங்களுக்கு கிஃப்டாக கொடுக்கலான்னு இருக்கேன். இந்த சாரீ, பூ, மஞ்சள் குங்குமம், தாலி கயிறு, ஒரு சாக்லேட், அப்புறம் வளையல். இதுதான் உங்களுக்கு வந்து கிஃப்டாக கொடுக்கலான்னு இருக்கேன். எனக்கு இந்த மாதிரி சென்டிமெண்ட்டாக கொடுக்க எனக்கு ரொம்ப பிடிக்கும் வர்றவங்களுக்கு. ஃபஸ்ட் டைம் நம்ம வீட்டுக்கு வர்றாங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த கிஃப்ட் எப்படி இருக்குன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த சாரீ தான். சாரீ கலர் ரொம்ப சூப்பராக இருந்தது. ஓகே, இப்போ அவங்க வந்துடுவாங்க. வந்தோன்னா நம்ம மீட் பண்ணலாம். இப்போது பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. மேலாப்பில் நெய், தேங்காய் எண்ணெய், லெமன் ஊற்றி கலரி விட்டுட்டேன். சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் பொரிச்சிட்ருக்கு. அவங்க வரக்குள்ளே முடிச்சிருவேன் சமைச்சு. மேலே பண்ணிக்கலாமா?
அதானா?
அம்மா வரல, அம்மா இன்னைக்கு வீட்டுக்கு போயிட்டாங்க. ஹாய்,
யோகா வந்தாச்சு.
வந்துட்டாங்க வந்துட்டோம், சந்தோஷமா இருக்கு. ஆ- ஆத்தாவையும் பார்த்தாச்சு, அக்காவையும் பார்த்தாச்சு, ஆ, வந்தாச்சு. செம்ம ஹாப்பி. நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் நிறைய வீடியோஸ்லாம் வரும் பாருங்க.
என்ன நான் யாரு மகி? இங்க பார்த்து சொல்லு. அத்தையா? ஆ லட்சுமி அத்தையா?
லட்சுமத்தை
சரிடி தங்கம். அத்தை பிடிக்குமா உனக்கு? இந்த பிள்ளை பிடிக்குமா?
இது ஹல்க்கு. என்ன ஹல்க்கு?
இதை கேட்குறியா பொம்மைய?
பொம்மைனா ஹல்க்கு.
பொம்மை பேர் தான் ஹல்கா. மகி, இவ பேர் என்ன?
இதா இதா
இவ பேர் என்ன? சிவானி.
சிவானி பேர் தெரியல போல. என் பேர் சிவானி. அகில உன்னை பிடிக்க போறேன், பிடிச்சிட்டேன். நீங்க ரெண்டு பேரும் தான், நான் உங்களை பிடிப்பேன். நீங்க
அச்சோ,
ஜம்ப் பண்ணி விளையாடலாமா? இங்க பாரு அகில, இங்க பாரு அக்காவை வச்சுட்டு பாரு.
அம்மா அம்மா, நாங்க குட்டி டம் டும் டும் அடிப்பேன், டம்மு டம்முன்னு.
ஆமா
நீங்க குதிச்சு விளையாடலாமா?
நாங்க குதிங்க, நான் இதா
நீ பாட்டு வாங்க, நான் குடிக்கிறோம்.
பாத்து மகி, மெல்ல ஜம்ப் பண்ணு.
ஆ இல்ல இல்ல, ஆ குடிக்க நீ ஜம்ப் ஈஸியா இருக்கும்.
பாத்து. ம்
அப்பயே
ஏய்
ஏ அக்கா ஜம்ப் பண்ணி நானும் வருவா. ஆ வா, நம்ம ரெண்டு பேரும் ஒண்ணு.
ஏய்
கொண்டாட்டம் கொண்டாட்டம்
கொண்டாட்டம்.
நீ தீபாவளி
மகி, நீ வந்தது கொண்டாட்டம் போல சிவானிக்கு. என்ன மகி?
சிவானியா?
ம் அவ பேரு, அக்கா பேரு, இந்த அண்ணன் பேரு சிவானந்தம்.
ஏய் மகி சொன்னா கேட்டு கேளு. மகி மகி, இந்த நீங்க தீபாவளிக்கு பட்டாசு வெடிச்சீங்களா?
பட்டாசு.
வெடிச்சியால?
ஆமா, பெரிய பட்டாசு,
பெரிய பட்டாசு வெடிச்சாங்களா?
பெரிய பட் இவ்வளவு பட்டாசு நாங்க வெடிச்சோம். அவ்வளவு பெரிய பட்டாசு.
அவன் கூட
அழகா பேசுறியா மகி, கியூட்டா.
மகி மகி குடிச்சு விளையாடலாம். மகி சொன்னா கேளு. குதிச்சு விளையாடவா?
இப்போ ராமியா நம்ம வீட்டுக்கு வந்துட்டாங்க. வந்துட்டு இப்போ வந்து மாடியில் வந்து ரீல்ஸ் எடுத்துகிட்டு இருக்காங்க. எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது வீட்டுக்கு வந்தது. வரும்போதே அப்படியே மடப்புரம் கோயிலுக்கு போயிட்டு தான் நம்ம வீட்டுக்கு வந்திருக்காங்க. கொஞ்ச நேரம் இருந்துட்டு சாப்பிட்டுட்டு அப்புறமா தான் கிளம்புவாங்க. எங்கள் வீடு எப்படி இருக்கு?
ஆமா, எப்படி இருக்குன்னு கேக்குறாங்க.
குவார்டர்ஸ்ல இருக்கனால அப்படிதான் இருக்கு.
இது குவார்டர்ஸ்ல சொந்த வீடு,
இது சொந்த வீடா?
அப்ப அங்க
அதுதான் குவார்டர்ஸ்.
ஓ,
அப்படியா? இது எவ்வளவு பேர் கீழேயுமா?
ம் கீழே மாமியா மாமனார், அம்மாச்சி தாத்தா அப்படின்னு.
பெரிய பெரிய வீடா தான் இருக்கு. கீழே இருக்கு, மேலே இருக்கு, மொட்டை மாடி
மேலே இருக்குல்ல,
ஆமா,
இருக்கு. அப்புறம் என்ன, அது மெயின் ஏரியாலேயே பக்கத்துலயே இருக்கு, ரோட்டு மேல
நல்லா இருக்கு. அதான் மெயின், நல்ல மெயின்.
கடை இதெல்லாம் கொஞ்சம் இதா இருக்கும்.
மெயின்லயே இருக்கு. சரியான சிட்டி. எவ்வளவு சிவகங்கையோட
இதான் ஃபர்ஸ்ட் டைம்
அதனாலதான் அவங்க பூவந்திக்கு வர மாட்டாங்க திருப்புவனத்தை விட்டு.
பெரிய சிட்டில இருக்கிய.
நான் இதான் ஃபர்ஸ்ட் டைம் திருப்புவனத்துக்கு வரேன்.
அப்படியா? அதான் இங்கிட்டு வந்ததே இல்லையா?
நான் ஏற்கனவே நான் வந்திருக்கேன்.
பைபாஸ் வழியா வந்துட்டு பைபாஸ்.
நாங்கள் ஒரு பேக்கரி ஒன்று இருக்கும், அங்கே டீ குடிச்சிருக்கேன்.
வந்து
நானும் பிரவீன் வந்து வந்தோம். அப்பதான் இந்த ஊரே தெரியும்.
ம்
இவ்வளோ பெருசா இருக்கு,
இவ்வளோ சிவகங்கையோட சிட்டியா இருக்க மாதிரி.
இங்க எல்லாமே கிடைக்கும்.
அதான்
மொத கூட ரொம்ப கிராமமா இருந்துச்சு, இப்ப நல்லா இருக்கு திருப்புவனம்.
அதான்.
பெரிய ஊரா இருக்கு. எனக்கு மெயினா பிடிச்சது வந்து பெரிய ஊரா இருக்கு. நிறைய பேர் கடை வீதியே இங்க வரையும் இருக்கு, எண்டு வரையும் இருக்கு, இன்னமும் இருக்கும் போல.
இங்கதான். ஆமா, இங்கதான் எட்டு லட்சம் ஒன்பது லட்சம் சொன்னேன்ல, இங்கதான் ஒரு செண்டு.
எத்தனை வருஷம் வச்சிருக்கீங்க?
இங்க வந்தா ஏழு வருஷம். ஆனா என் வீட்டுக்காரர் ரொம்ப வருஷமா இங்கதான் இருக்காங்க. நான் வந்து
சொந்த வீட்டுல இருந்தாங்களா? இப்ப நீங்க வந்து கட்டினீங்க, கல்யாணம் கட்டினாங்களா?
அவங்க வாடகைக்கு இருந்தாங்க. கல்யாணத்துக்கு அப்புறம் தான், கல்யாணத்துக்கு முன்னாடி தான் கட்டினது, கல்யாணம் ஆக போற டைம்ல.
வண்டி ஓட்ட போறியா? வண்டி ஓட்டுறா.
ஆஹா வேணாம் மகி,
அந்த கார் எங்க நிப்பாட்டி இருக்கு?
கடைக்கு போயிட்டு வந்துட்டேன். இங்கே மகி.
இந்த ஒரு தொப்பி போட்டனால அப்படி இருக்கு.
ஆ கேப் போட்டு போட்டு ஆயிடுச்சு இப்படி.
இவருக்கு வயசு எவ்வளோ?
அவங்களுக்கா தேர்ட்டி டூ. என்னைய விட ரெண்டு வயசு மூணு வயசு தான் கம்மி.
கம்மியா?
ம் நான் தேர்ட்டி.
கூடங்க அவரு.
ஆ அவங்க கூட
கம்மி நாங்கன்னு எனக்கு சாக்கு ஆயிடுச்சுங்க.
நான் கம்மி.
என்னவா?
வர சொல்லு. இருக்கேன் இங்க. நாங்க போறோம். இங்க மாலை அழுகிறேன்.
Thank you.
போன் வந்துச்சு. அச்சமா கூப்பிடுறேன்.
பையில தரவா? மகி வேணா இருக்கட்டும்.
Bye bye.
ம் சரி பாய்.
பாய் சொல்லு அத்தைக்கு.
ம்
போயிட்டு வரேன், பாய்.
ஆ சரி பாய்.
மிஸ் யூக்கா, பாய்க்கா.
ம் பாய். கண்டிப்பா. Sindhu bye
சிண்டு
பாய்.
bye bye
பாய்
bye bye.
Bye.
Miss you.
வாங்க ஒரு நாள் கண்டிப்பா.
கண்டிப்பா வரேன். போயிட்டு ஃபோன் பண்ணுங்க.
ஆ கண்டிப்பா ஃபோன் பண்றேன்க்கா. அண்ணனை கேட்டேன்னு சொல்லி.
ஆ சரி.
ராம் யோகா ரெண்டு பேருமே இப்போ கிளம்பிட்டாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா அவங்க ஊரில் ஒரு மேரேஜ் ஃபங்க்ஷன் இருக்குது. அந்த ஃபங்க்ஷன் வந்து அவங்க அட்டன் பண்ணணுமா, அதனால கிளம்பிட்டாங்க. இன்னொரு நாள் வரேன்க்கா அப்படின்னு சொல்லிட்டா. சரி ஓகே அப்படின்ட்டேன். இல்லைன்னா ஈவினிங் வரைக்கும் இருந்திருப்பாங்க. வந்து ஒரு த்ரீ ஹவர்ஸ் இங்கே இருந்தாங்க. த்ரீ ஹவர்ஸ் வந்து எங்கள் வீட்டில் இருந்தாங்க. எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. நான் அவங்களுக்காக கோவிலில் வாங்கின சாரியுமே கொடுத்துட்டேன். நிறைய நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா டவுட் இருக்கும், கோவிலில் வந்து மடப்புரம் கோவிலில் கொடுத்த சாரீ வந்து நம்ம கட்டலாமா அப்படின்ட்டு. நம்ம கட்டக்கூடாது. அதாவது கொஞ்சம் வயசு பொண்ணுங்க வந்து கட்டக்கூடாது. வயசானவங்க, ரொம்ப வயசானவங்க வந்து கட்டலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா யோகா வந்து சாமி ரூமில் வச்சு சாமி கும்பிடலாம். ஒரு நல்ல நாள்லாம் வருது இல்லையா, அதாவது ஒரு தீபாவளி, பொங்கல், வரலட்சுமி விரதம், அந்த மாதிரி டைமில் அந்த சாரியை வந்து எடுத்து தாம்பூலத்தில் வச்சு பூஜை ரூமில் வச்சு சாமி கும்பிடலாம். அந்த மாதிரி சாமி கும்பிட்றத வச்சுக்கலாம். மற்ற டைம் நம்ம வந்து பீரோலேயே வச்சுக்கலாம். நானும் அந்த மாதிரி வந்து பீரோவில் வச்சுருக்கேன். சாமி கும்பிடும்போது மட்டும் எடுத்து வச்சு சாமி கும்பிட்டுப்பேன். அந்த மாதிரி எடுத்து வச்சு சாமி கும்பிட்டுக்கலாம். அதுக்காக தான் நான் வந்து யோகாட்ட ஏற்கனவே நான் சொல்லிட்டேன், அந்த மாதிரி வச்சு சாமி கும்பிடலாம், யோகா வீட்டில் வச்சு சாமி கும்பிடு ரொம்ப நல்லது அப்படின்ட்டு. யோகாவும் சரிக்கா அப்படின்னு சொல்லியாச்சு. ஓகே, இந்த வீடியோ இதோட முடிஞ்சிச்சு. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.